காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் முருகன் கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இருபத்தி ஒன்பது வகையான சீர்வரிசை பொருட்களுடன் ஆறு ஜோடிகளுக்கு திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் திருக்கோவில்கள் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச திருமணங்கள் நடத்தி வைக்கப்படுகின்றன. இந்நிலையில் காஞ்சிபுரம் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் திருமணம் செய்து கொள்ள நிச்சயிக்கப்பட்ட மணமக்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவர்களுடைய குடும்ப சூழ்நிலையை ஆய்வு செய்து ஆறு ஜோடிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் பட்டுச்சேலை, பட்டு வேஷ்டி, கை கடிகாரம், தங்கத்தாலி உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு காஞ்சிபுரத்தில் கந்தபுராணம் அரங்கேறிய திருத்தலமான குமரக்கோட்டம் முருகன் திருக்கோவிலில் அமைச்சர் ஆர் காந்தி தலைமையில் திருமணம் நடைபெற்றது. பின்னர் திருமணம் செய்து கொண்ட ஆறு ஜோடிகளுக்கும் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான கட்டில், பீரோ, மெத்தை உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது வகையான சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த திருமண விழாவில் இணை ஆணையர் குமரதுரை, திருக்கோவில் செயல் அலுவலர்கள் கேசவன், ஸ்ரீனிவாசன், பூவழகி உள்ளிட்டோரும் மணமகன் மணமகள் வீட்டாரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.